ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். மனம் திருந்திய இளைய மகன் சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த இளைய குமாரன் மனம் போக்கிலே வாழ்ந்தான். தன்னுடைய ஆஸ்தியை அழித்த பிறகு உணவு இல்லாமல் அலைந்த போது பன்றியின் தவிடு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. தகப்பன் வீட்டை நினைத்தான், மனம் வருந்தினான், மனம் திருந்தினான், தகப்பன் வீட்டை நோக்கி நடந்தான். தகப்பனாரால் அரவணைக்கப்பட்டான், சேர்த்து கொள்ளப்பட்டான், புது மனிதனாக மாறினான். மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், காணாமல் போனான், திரும்பவும் காணப்பட்டான் என்று தந்தை ஆனந்தமாய் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக பிறக்கும் போது முந்தினவைகளையும் பூர்வமானவைகளையும் நினைக்க வேண்டாம். கல்லான இருதயத்தை மாற்றி நவமான இருதயத்தை கொடுத்து நமது உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிடுகிறார். சுத்த இருதயத்தை சிருஷ்டிக்கிறார். நம்மை புது சிருஷ்டியாய் மாற்றுகிறார். நாம் புது சிருஷ்டியாய் மாறும்போது நமக்கு லாபமாய் இருந்தவைகள் அனைத்தையும் கிறிஸ்துவுக்குள் நட்டம் என்று எண்ண முடியும். நாம் மனம் திரும்பும் போது ஒவ்வொரு பருவத்திலும் புது அனுபவத்தை அடைகிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக பிறக்கும் போது, கிறிஸ்துவுக்குள் இருக்கும் போது புது சிருஷ்டியாய் மாறுகிறோம். இது தேவன் நமக்கு அருளும் ஈவு. புது சிருஷ்டியாய் மாறுவோம், கிறிஸ்துவுக்குள்ளாக ஜொலிப்போம்.
ஜெபம் செய்வோம்.
வானத்தையும் பூமியையும் ஆகாயத்தை நட்சத்திரங்களையும் படைத்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை நேரத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, என்னை உமக்குள் பிறப்பதற்கும் உம்மோடு வாழ்வதற்கும் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். அப்பா, உமது வசனத்தால் எங்களோடு பேசும்போது நாங்கள் தடை செய்யாமல் எங்கள் இருதயங்களை திறந்து உமக்கு இடம் கொடுக்க உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தை சார்ந்து உலக மேன்மைகளை நாடி உலக சிற்றின்பங்களை திளைத்து சமாதானமின்றி தவிக்கிற மக்களையும் உம்மை விட்டு தூரம் போன உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் மன்னித்து குணப்படுத்தி சமாதானத்தை நிலைத்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படவும், வீண் செலவினங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், தீமைக்கு விலக்கி சந்தோஷமான மகிழ்வான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கவலை கண்ணீரோடு, துன்பம் துயரத்தோடு, வெளியே சொல்ல முடியாத பல்வேறு பிரச்சனைகளோடு, மனவியாகுலத்தோடு வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுவித்து நன்மைகளை பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, முதிர் வயதில் எலும்பு மூட்டு தேய்மானங்கள், வலி வேதனைகள், இன்னும் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆரோக்கியத்தோடு வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொரு மக்களையும் கர்த்தருடைய கரம் தொட்டு ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் அடிமைப்பட்டுள்ள மக்கள் மற்றும் ஆன்லைன் வியாபாரத்தில் ஏமாற்றமடைந்த மக்களையும் சாத்தானின் வஞ்சகப்படியிலிருந்து விடுவித்து பாவத்தை மன்னித்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். மதுபானம், போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்ட மக்கள் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிக்கும் மக்களுக்கு தகுதிக்கேற்ற வேலையும், திருமணமாகாத பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் ஏற்படவும், பிள்ளைக்காக நெடுங்காலமாய் காத்திருப்போருக்கு அவர்கள் சிறுமை நீக்கி ஆசீர்வாதம் பெற்றிடவும் தேவரீர் ஒவ்வொருவர் வாழ்விலும் அற்புதம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் கடமைக்காக ஆலயம் செல்லாமல் ஆவியின் சிந்தை இன்னதென்று ஆராய்ந்து பார்க்கிற கர்த்தருக்கு முன்பாக ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளவும், திருச்சபையின் அனைத்து திருப்பணிகளிலும் கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமேன்.